நிறைய அஹ், செல்வங்கள் வந்து கிடைக்கணும் என்று சொல்லி இதை அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Arrange marriage, hundred percentage arrange marriage. சரி, அப்போ அரேஞ்ச் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் உங்களோட ஒய்ஃப்ல என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. குறிப்பிட்ட ஒன்று இல்லை, எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. சரி, உங்களுக்கு என்ன ஹஸ்பண்ட்ல பிடிச்சிருந்துச்சு? ஆ, உங்களுக்கும் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. சரி, ஓகே.
தம்பி அப்படியே நான் வீடியோ எடுக்க மாட்டேன் திரும்பி உங்களுக்கு என்ன?
அப்ப இன்னைக்கு ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு செம அழகா மேட் ஃபார் ஈச் அதர் கப்பிள்ஸா இருக்கிறீங்க. ஆஹ் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அவங்க இந்த இடத்துல வர முடியலையா, ஆனா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க அவங்கள. ஆஹ் எங்கட பேர் சொல்ற மாதிரி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அமையும்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. கெஸ் பண்ணுவீங்கன்னு வேற சொல்லி அனுப்பினாங்க. நீங்க அவங்கள கண்டிப்பா கெஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபாரின்ல இருந்து தான் அனுப்பியிருக்காங்க, அவங்க இங்க வர முடியலையா, அதால தான் அனுப்பி விட்டுருக்காங்க அப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டை. ஆ, மாலினி அக்கா அவங்க எங்க இருக்காங்க? ஆ, கனடாவில் இருக்காங்க. உங்களோட சிஸ்டர் அனுப்பியிருப்பாங்களா? ஆ, இருக்கலாம். அவங்க அனுப்பலையே. சரி, நல்லா யோசிச்சு பாருங்க யார்கிட்ட இருந்து வந்திருக்க முடியும். ஏன்னா நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, ஆஹ் உங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், நாங்க அவங்களை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. உங்களோட சைட்ல இருந்து வந்திருக்கும். ம், சுவிஸ்ல இருந்து. சுவிஸ்ல யார் இருக்காங்க? அக்கா ஒரு ஆள் இருக்காங்க. ம், அனுப்பியிருப்பாங்களா? இருக்கலாம், அது உண்டா? ஆ, அவங்க எங்க தானே இருக்காங்க? டவுட் தானே யார்கிட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்குமெண்டு. சரி, இன்றைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு? சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கு. சரி, ஓகே. அப்படியே இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. அதை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நான் நிறைய கேட்டிருப்பேன், இந்த எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க உங்களோட போட்டோ எடுக்கிறதுக்கு. அப்ப அதுவும் அதுவும் கண்டினியூ ஆகணும். ஸோ அப்ப நான் முடிச்சிடுறேன். யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். என்ன விஷயம்னு சொல்றதுக்கு முதல்ல என்னன்னு சொல்லிட்டீங்க. ஆ, சரி, டாஸ்க்ன்றாலே பிரச்சனை தான். சரி, இது ஒரு அன்பான டாஸ்க் தான். சரி, உங்களோட ஒய்ஃபுக்கு நீங்க ப்ரொப்போஸ் பண்ண போறீங்க. இல்ல, ஒரு பொக்கே ஒன்று தந்தேன் தானே, அந்த இடத்து அதை வடிவா வச்சு வெட்டிங்குக்கு அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ப்ரொப்போஸ் பண்ணுங்க பாப்போம். எப்படி ப்ரொப்போஸ் பண்றீங்க, அதை அவ அக்செப்ட் பண்றவா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ. ஸோ நான் இப்போ ஓகே தான். நான் எந்த மாதிரி சொல்கிறேன். நான் அடிக்கிறேன். நான் அடிக்கிறேன்.
பாவம் அந்த மனுஷன் இந்த அளவு தூரம் யோசிச்சு I love you எல்லாம் ப்ரொபோஸ் பண்ற ஒரு வார்த்தை அதுக்கு அக்செப்ட் பண்ணீங்களா இல்லையா?
நான் நாளைக்கு எடுக்கிறேன். முடிய நான் முடிய நான் நாளைக்கு எடுக்கிறேன். நாளைக்கு எடுக்கிறேன். நான் மறந்தாரு அடிங்க. ஆ, நாளைக்கு நான் அடிக்காட்டி அடிங்க.
சரி, மெய் மறந்து போயிட்டேன். சரி, ஓகே, சந்தோஷமா இருந்தது இந்த ஒரு இடத்துல ப்ரொபோஸ் பண்ணது. Thank you so much நாங்க சொன்னதுக்காக செய்ததுக்கு. சரி, அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்ட்டை பார்த்தாலே தெரியும் யார் இதை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. பார்ப்போம் என்ன. சரி, அப்படியே ஓபன் பண்ணி பாருங்க என்ன கிஃப்ட். கிட்ட நீங்க. சரி, அப்படியே ஓபன் பண்ணி பாருங்க. இப்படி ஒரு அக்கா இருந்ததை மறந்துட்டீங்களோ? மறக்கல. அப்ப சொல்ல தோணல. நிறையவே செய்துட்டாங்க. ஆனா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இந்த இடத்துல அனுப்புவாங்கன்னு நீங்க கெஸ் பண்ணல. ஆஹ் சரி, அழகா இந்த ஒரு தம்பதியினரை இந்த ஒரு நாளை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் ஒரு அழகான நாளா இந்த ஒரு நாள் உங்களுக்கு அமையணுமா, நிறைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா. அவங்க இந்த இடத்துல இல்லாட்டி கூட அவங்களுக்கு அவங்களால இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்கு இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களும் ரொம்பவுமே இந்த இடத்த மிஸ் பண்ணி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. ஆஹ் பிரான்ஸ்ல இருந்து அக்கா சுகுந்தா, அத்தான் சுரேஷ், மருமகன்கள் ஆதர்ஷ், ஆதிஷ் எல்லாரும் சேர்ந்து தான் அனுப்பி விட்டுருக்காங்க. சந்தோஷமா உங்களுக்கு? அக்கான்னு சொன்னோன்னே ச கண்ணு கலங்குது. சொல்லாம விட்டுட்டோம்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல அவங்க இந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? ரெண்டும். சரி, ஓகே. அதோட நான் இன்னும் ஒரு கிஃப்டை தர மறந்துட்டேன். சரி, ஓகே. இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. ஆனா உங்களோட அம்மாவுக்கு வந்து அந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. எங்க அம்மா? அம்மா, அம்மா காண இல்லையா? அம்மா இருக்கா? வாங்களேன். சரி அம்மா இந்த பக்கம் வாங்க.
மீட் பண்ண சொல்லுவாங்க.
சரி, மகன்ட திருமண நாள்ல அம்மாக்கும் ஒரு அன்பு பரிசு கொடுக்கட்டுமாமன்ட்டு அனுப்பி விட்டுருக்காங்க.
மொழி பேச வழக்கு போட்டுருவாங்க. சில பாட்டு
சரி, அம்மாக்கு அழகா சாரி, அதுல இருபதாயிரம் பெறுமதியான காசும் வந்து அனுப்பியிருக்காங்க.
வேற பாட்டு எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் லைன் இந்த பாட்டு வராது.
சந்தோஷமா உங்களுக்கு? எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. மகனுக்கு தான் கிஃப்ட் வருமானு வச்சிருப்பீங்க, நான் உங்களுக்கு வருமானு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. சந்தோஷமா இருக்கு தானே? சரி, ஓகே. அஜய் சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட அக்கா அத்தான் பிள்ளைகள் சார்பாகவும், ஆஹ், ஆமா அப்படி இருந்தது. சரி, அஜய் சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட அத்தான் அக்- அஹ் அக்கா அத்தான் பிள்ளைகள் சார்பாகவும் happy married life both of you. எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்காக லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கோங்க. Thank you so much எங்களுக்கு டைம் தந்ததுக்கு.
பணம் பணம் போட்டோ.